Hi guys, நாங்கள் சாய்பதி அங்கே இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா வண்டலூர் ஜூக்கு தான் போயிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறாங்க உங்களுக்கு. ஸ்டார்டிங்லேயே வாட்டர் ஃபால்ஸ் இருந்துச்சு, சூப்பராக இருக்குது ரொம்ப. நான் உள்ளே போனோன்னு சில்ட்ரன்ஸ் பிளே இருந்துச்சு, அங்கே போய் ஜாலியாக விளையாண்டோம். நெக்ஸ்ட்டு பேட்டரி கார் எடுத்துட்டு அனிமல்ஸ் பார்க்க கிளம்பிட்டோம். பேட்டரி காரில் லாஸ்ட் ரோல உட்காந்துருந்தோம். அப்புறம் நிறைய அனிமல்ஸ் பார்க்க நல்லா வியூ கட்டிச்சு. அப்படியே ஒவ்வொரு அனிமல்ஸாக பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். அங்கே பேட்டரி காரை ஒரு இடத்துல நிப்பாட்டினாங்க. அங்கே என்னடா கூட்டமாக இருக்குன்னு போய் பார்த்தா நம்ம காட்டு ராஜா சிங்கம் வந்துச்சு. நீங்களும் பாருங்க. அடுத்து நாங்கள் போய் பார்த்தது வெள்ளைப்புலி. அந்த வெள்ளைப்புலி இருந்துச்சு. அந்த வெள்ளைப்புலி நல்லா தூங்கிட்டு இருந்துச்சு கொத்த விட்டு. புலியும் புலியும் பார்த்துட்டு அங்கேருந்து பேட்டரி கார்ல கிளம்பிட்டோம். பேட்டரி கார்ல இருந்து எல்லா அனிமல்ஸையும் பார்த்து வந்தோம். நீங்களும் அப்படியே பார்த்துட்டு வாங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்திருக்க இடம்னா ஸ்னேக் பார்க். அங்கே நிறையா நிறையா பெரிய பாம்புங்கெல்லாம் இருந்துச்சாம். அது நீங்களும் பாருங்க, எங்க கூட சேர்ந்து. ஸ்னேக் பார்த்துட்டு வெளியே வந்து பார்த்தா ஒரு மான் கூண்டுலேருந்து வெளியே வந்து நின்றுச்சு. அப்புறம் இலை கொடுத்தா அது பயந்துச்சு, சாப்பிடவே இல்லை. அடுத்து நாங்கள் கொக்கடைல் பார்த்தோம். அங்கே நிறையா கொக்கடைல் இருந்துச்சு. நானு தீபா கவிழா வேடிக்கை பார்த்து போயிட்டு இருந்தோம். அது நீங்களும் பாருங்க. அப்படியே வேடிக்கை பார்த்து போயிட்டு இருந்தா ஒரு யானை குளிச்சுட்டு இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி பாருங்க. Thank you.